எங்களை பொறுத்தவரை திமுக பகையாளி என்றால் அரசியல் ரீதியாக எதிர்க்கின்ற பாஜகவும் பகையாளிதான் என அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். கோவையில் அதிமுக நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கை குழு கருத்து கேட்பு கூட்டம் நடந்தது. கூட்டத்தில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், ஓபிஎஸ் தேர்தல் முடிந்தவுடன் பாஜகவில் சேர்ந்திருவார் என்றும் பாஜகவிற்கு கூலிக்கு மாரடிப்பவராக ஓபிஎஸ் உள்ளார் என்றவர், அதிமுக தலைமையில் மகத்தான கூட்டணி அமையும் என்றும் பாஜக இல்லாத கூட்டணியாக அமையும் என்றார். சட்டமன்ற உறுப்பினர்கள் பெரும்பான்மை ஆதரவு அடிப்படையில் எடப்பாடி ஆட்சி இருந்ததாகவும் பாஜக ஆதரவு நடந்து இருப்பதாக ஓபிஎஸ் சொல்வது மறை கலண்ட விடயம் என்று சாடியவர், தேமுதிக 14 தொகுதிகள் கேட்பது அவர்களுடைய விருப்பம் என்றும் மற்ற கட்சிதான் அதை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பதை முடிவு செய்யும் என்றவர், எதுவாக இருந்தாலும் பொதுச் செயலாளர் தான் முடிவு செய்வார் என்றும் இதில் நான் எதுவும் சொல்ல முடியாது என்றார். எம்ஜிஆர் ஜெயலலிதா பல நேரங்களில் தனித்து போட்டியிட்டு ஜெயித்து இருப்பதாகவும் அவர்கள் வழியில் கழகம் தனியாக போட்டியிட்டு வெற்றி பெறும் என்றவர், கூட்டணி அமைத்து போட்டியிட்டு தான் வெற்றி பெற வேண்டும் என இல்லை என்றார். அதே வேளையில் கூட்டணிக்கு பல கட்சிகள் வரலாம் என்றும் தனித்தன்மையோடு பல கட்டங்களில் நாங்கள் வென்று இருக்கின்றோம் என்றும் கட்சிகள் இணைந்தால் அது அவர்களுக்கு அங்கீகாரமாக இருக்கும் என்றவர், பிற கட்சிகள் கூட்டணிக்கு வரட்டும் என காத்திருக்க வேண்டிய சூழல் எங்களுக்கு இல்லை என்றும் பாஜக இப்போதும் இல்லை எப்போதும் இல்லை என்ற நிலைப்பாடு எடுக்கப்பட்டதாக தெரிவித்தார். தேர்தல் இன்னும் அறிவிக்கப்படவில்லை என்றும் தேர்தல் அறிவிக்க இன்னும் நேரம் இருப்பதால் அதற்குள் மகத்தான கூட்டணி அதிமுக தலைமையில் அமையும் என்றவர், நாங்கள் யாரையும் போய் கெஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது என்றும் யார் வீட்டு கதவையும் தட்ட வேண்டியதும் கிடையாது என்றும் கட்சிகள் எங்களை நோக்கி வரும் என்றார். அதிமுகவின் இலக்கை பொறுத்தவரை 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும் என்றும் கிளாம்பாக்கத்தில் உரிய பேருந்துகள் இல்லாமல் மக்கள் அவதிப்படுவதாக சுட்டிக்காட்டி இந்த அரசு துக்ளக் அரசாங்கமாக இருப்பதாகவும் உரிய முன்னேற்பாடு நடவடிக்கைகளை இந்த அரசு எடுக்கவில்லை என்று நிர்வாக திறனற்ற அரசாக இந்த அரசு இருப்பதாக சாடினார். திமுக அதிமுக பார்த்து கருத்து கேட்கும் கூட்டம் நடத்துவதாகவும் எங்களிடம் யாரும் மனு கொடுக்க கூடாது எனவும் மிரட்டி இருப்பதையும் மீறி பல்வேறு அமைப்பினர் கோரிக்கைகளுடன் வந்துள்ளதாக கூறியவர், அதிமுக நிச்சயம் செய்யும் என்ற நம்பிக்கையால் மிரட்டல்களை தாண்டி இங்கு வந்து மனு அளித்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். முள்ளிவாய்க்கால் படுகொலையின் பொழுது ஆதரவை வாபஸ் வாங்கிடுவோம் என கூறி ஏன் போரை நிறுத்தவில்லை என்றும் கச்சத்தீவை தாரை வார்க்கும் பொழுது திமுக பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்றும், ஆனால் தமிழகத்தில் அதிமுக ஆட்சியில் இருந்தபோது இலங்கை அரசு அழுத்தங்களுக்கு பயந்தது என்றவர், இப்போது திமுக ஆட்சியில் பயமில்லாமல் இலங்கை அரசு செயல்படுவதால் தான் தொடர்ந்து மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுவதாக கூறினார்.
தேர்தல் வருவதால் மட்டும் பசப்பு வார்த்தைகளை பேசி நீலி கண்ணீரை திமுக வடிப்பதாகவும், மக்களை பாதிக்கின்ற எந்த சட்டத்தையும் அதிமுக ஏற்காது என்றும், சிறுபான்மை மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் முதலில் குரல் கொடுக்கும் இயக்கம் அதிமுக என்றார். பிரதமர் பாஜகவின் தலைவர்களில் ஒருவர். இது தேர்தல் காலம் என்பதால் இந்த நேரத்தில் அவரை எப்படி சந்திக்க முடியும் என்றவர், பல்லு படாமல் என பேசும் பாஜக தலைவர் அண்ணாமலை நிச்சயம் லேகியம் விற்பவராகத்தான் இருப்பார் என்று சாட்டினார்.
தேர்தல் முடிஞ்ச உடனே பிஜேபியில் சேர்ந்துருவார் அவர். தேர்தல் முடிந்த உடனே பிஜேபியில் சேர்ந்துருவார், அதில் வந்து நோ டவுட்டு. அதனால் இப்போது பிஜேபிக்காக, அதாவது கூலிக்கு மாரடைப்பவராக இன்னைக்கு வந்து ஓபிஎஸ்னுடைய அந்த குரல் இருக்குது. அதாவது சுருங்க சொன்னால் இவரோட வாய்ஸ் ஃப்ரம் பிஜேபி. அதனால் வந்து தேர்தல் பிறகு வந்து கண்டிப்பாக இவரை பொறுத்தவரை வந்து பிஜேபியில் ஐக்கியமாகிறது நடக்கும்.
ஆனா பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ், டிடிவி இவங்க எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தனி அணியா வந்து போட்டியிட போறோம்.
இல்லை, அது அவங்க இஷ்டம், தனி அணியாக போட்டிட்டோம், புரியுதுங்களா? எங்களை பொறுத்தவரை பொதுச் செயலாளர் சொன்னது போல் let's wait and see. அதாவது ஒரு மகத்தான கூட்டணி கண்டிப்பாக அமையும். அந்த கூட்டணி வந்து கண்டிப்பாக அமையும், ஒரு மகத்தான கூட்டணி அமையுன்ற அந்த கருத்தை வந்து பொதுச்செயலாளர் சொல்லியிருக்காரு. அது மாதிரி நடக்கும். ஸோ தேர்தலுக்கு நாள் இருக்கிற அடிப்படையில் பொறுத்து வந்து பாருங்கள் நீங்கள்.
ஆனா 4.5 ஆண்டு காலம் வந்து பாஜக தயவுல தான் வந்து அதிமுக ஆட்சி நடைபெற்றது அப்படின்ற மாதிரி ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு.
சட்டமன்ற உறுப்பினருடைய மெஜாரிட்டியின் அடிப்படையில் தான் ஒரு நல்லாட்சி நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்து அதே போன்று வந்து நம்முடைய புரட்சி தலைவி அம்மா வந்து எவ்வளோ எண்ணற்ற திட்டங்கள்லாம் வந்து கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி மூடு விழா பண்ணிடுச்சு இந்த விடியாத அரசை பொறுத்தவரை. புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு ஒரு நல்லாட்சி வந்து அண்ணன் பொதுச்செயலாளர் எடப்பாடியார் வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் பெரும்பான்மை ஆதரவு, ஏன்னா பெரும்பான்மை ஆதரவு இருக்கிற சூழ்நிலையில் அப்போ அதிமுக தான் ஆட்சி பண்ணுவோம். இது எப்படி பிஜேபி ஆட்சி வரும்? இதெல்லாம் வந்து கொஞ்சம் மரக்கழட்டு போன விஷயங்கள் தயவுசெய்து பேச வேணாம்.
ஆனா தேமுதிக பொறுத்த வரைக்கும் 14 சீட்டு யார் கொடுக்குறாங்களோ அவங்களோட தான் கூட்டணி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அது அவங்க சரி, ஒரு கட்சி வந்து ஆஃபர் பண்ணுறது அந்த கட்சியினுடைய விருப்பம்.
அது 14 சீட்டு வந்து அதிமுக தரப்பு வந்து
இன்னொரு கட்சி வந்து acceptance, whether it is accepted or not அப்படின்றது இன்னொரு கட்சியினுடைய ஒரு கருத்து. அந்த வகையில் அவங்க கட்சியுடைய கருத்து சொன்னாங்க. ஆனால் அந்த கருத்து வந்து அவங்களுடைய கருத்து. அதனால் வந்து அதை ஏற்றுக்கொள்கிற கட்சி அதை whether it is அக்செப்டடா இல்லையான்றதை வந்து அந்த கூட்டணியில் வந்து முழுசாக வந்து அமையும் போது தான் தெரியும். அதாவது நான் சொல்கிறதுனா வந்து பொதுச்செயலாளர் அது வந்து கட்சி வந்து அனௌன்ஸ் பண்ணும், எதுவாக இருந்தாலும் சரி. அதாவது தேமுதிக இருந்தாலும் சரி, பாமக இருந்தாலும் சரி, அந்த பிஜேபி தவிர்த்து அப்படி இருக்கிற நிலையில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆஃபர் அது. அந்த ஆஃபருக்குள்ளே நான் வந்து எதுவும் சொல்ல முடியாது.
ஆனா இப்ப 40க்கு 40மே வந்து கூட்டணி இல்லாத பட்சத்துல அதிமுக தனிச்சு போட்டியிடுன்ற ஒரு டாக் வந்துட்டு இருக்கு. அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, இப்போது நீங்கள் நினைக்கிறேன், இப்போ புரட்சி தலைவரும் சரி, புரட்சி தலைவி அம்மாவும் சரி, பல சந்தர்ப்பங்களில் வந்து தேர்தல் களத்தை தனியாக சந்திச்சிருக்காங்க. அது தனியாக சந்திச்சு மகத்தான வெற்றி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றிருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக வந்து அந்த வழியில் கண்டிப்பாக.